Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, 2 வாழைப்பழம் இருந்தால் போதுங்க, டீ கடை ஸ்டைலில் குண்டு குண்டாக நம்ம இன்றைக்கி ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப அட்டாசமாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நீங்கள் செஞ்சு தந்துக்கிட்டே இருக்கணும், அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் 2 கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு மிக்சர் சாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். காயாக எடுக்காதீங்க, நல்லா இருக்காது. நல்லா பழுத்திருக்கணும், அப்போத்தான் அந்த டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப்பு ரவை, 3/4 கப்பு மைதா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எடுத்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பழத்தையும் சர்க்கரையும் ஃபஸ்ட்டு. இது கூட நம்ம ரவை 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவு கிண்ணத்தில் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறணும். அப்போத்தான் கரெக்டாக கிறிஸ்பியாக சாஃப்டாக உள்ளே இருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சுன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சுட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், அங்கே காலி ஆகிக்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மைதா மாவு 3/4 கப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், சர்க்கரை போட்டு அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு தூள் அதையும் போட்டுக்கலாம். அப்போத்தான் இந்த இனிப்பு நல்லா தூக்கி காட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். அப்போத்தே நல்லா இருக்கும், குண்டு குண்டாக வரும். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கிறணும். அதாவது தண்ணியை மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நம்ம சேர்த்துக்கிறணும். ஏன்னா வாழைப்பழத்தில் சர்க்கரை போட்டு நம்ம அடித்ததுனால கொஞ்சம் தண்ணி விடும். அதனால நம்ம பார்த்து பக்குவமாக பிசைஞ்சுக்கிறணும். நீங்கள் தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். அதே மாதிரி கெட்டியாக இருந்தாலும் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது, ஹார்டாக இருக்கும். அதனால நம்ம பார்த்து ஊற்றி கரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி நம்ம எடுத்து ஊற்றும்போது அப்படியே மடிப்பு மடிப்பாக வரணும். இந்த அளவுக்கு பக்குவம் வேணுங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுருக்கலாம். ரொம்ப நேரம் வைக்க வேணாம், ஏன்னா சமையல் சோடாப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 5 நிமிஷம் போட்டுக்கலாம் மூடி போட்டு. உங்களுக்கு சமையல் சோடாப்பு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்ச பின்னாடி ஒரு கரண்டியால் எடுத்து நம்ம போண்டா போட்டுக்கலாம். எனக்கு 3 போண்டா போடுற அளவுக்கு தான் இருந்தது. பாருங்கள், இப்போ 3 போண்டாவும் போட்டாச்சு. நல்லா குண்டு குண்டுன்னு புஸ்ஸுன்னு வருது பாருங்களேன். நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க, மேலே உள்ளே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நான் போட்டு இப்படி பெரட்டி காட்டும்போதே உங்களுக்கு தெரியும், மேலே வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருந்துச்சுங்க. அந்த கிறிஸ்பி மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சு. இப்போ இதை எடுத்துட்டோம். இன்னொரு சட்டியும் நம்ம போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது இந்த மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் இப்படி கிறிஸ்பியாக வராது. கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும், பிக்கிறதுக்கே ஹார்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்வீட் அப்பம்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். நான் குட்டி குட்டியாக 2 வாழைப்பழம் போட்டேன். அதுக்கு தக்கன 3/4 கப்பு மைதா, 3/4 கப்பு ரவை, அரை கப்பு சர்க்கரை போட்டேன். அரை கப் சர்க்கரையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதுவுமே நல்லா பிரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்துக்கலாம். ஒரு பொட்டு எண்ணெய் கூட இதோட ஒட்டலைங்க, அந்த அளவுக்கு இருக்குது இந்த போண்டா. பாருங்கள், நல்லா குண்டு குண்டுன்னு வந்துருச்சு. பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ ஒரு போண்டாவை நான் பிச்சு காட்டுறேன். வெளியே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இது மாதிரி அடிக்கடி செஞ்சு தருவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதேங்க, நம்மளோட டீ கடை ஸ்டைலில் 2 வாழைப்பழத்தை வச்சு சும்மா குண்டு குண்டுன்னு ஒரு ஸ்வீட் போண்டா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.